சந்திர பகவானுக்கும் தாராதேவிக்கும் பிறந்த புதன் பகவானை அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். பஞ்சபூதங்களில் வாயுவை அடிப்படையாக கொண்டு, அதாவது காற்று மாதிரி, காற்று போல் அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட தான் புதன் பகவானோட ஆதிக்கம் நிறைய இருக்கும். குரு பகவான்னா உங்களுக்கு யாருன்னு தெரியும். குரு பகவானோட மனைவி தான் தாராதேவியாம். ஒரு நாள் சந்திர பகவான் வீட்டில் ஒரு விசேஷம். அதனால் குரு பகவானால் உடம்பு சரியில்லை என்னன்னு தெரியல, அவங்களால ஒரு சூழ்நிலையால் அந்த விசேஷத்திற்கு போகலை. ஆனால் தன்னோட மனைவியான தாராதேவியை அந்த விசேஷத்திற்கு அனுப்பி விட்டாங்க. ஆனால் தாராதேவி சந்திர பகவானோட அழகுல மயங்கி அங்கே இருந்துட்டாங்கன்னா குரு பகவானோட சேரலையாம். இந்த கதை சொல்லிகிட்டே போனால் சொல்லிக்கிட்டே போவாங்க. அதனாலேயே புதன் பகவான் தனித்து இருக்காங்களாம். அங்கே சந்திர பகவானுக்கும் தாராதேவிக்கும் பிறந்த மகன் தான் புதன் பகவான் சொல்கிறாங்க. அதனாலே என்னமோ தெரியல, புதன் பகவானுக்கு சந்திர பகவானையும் பிடிக்காது, குரு பகவானையும் பிடிக்காது. தனித்து இருப்பாங்க. தானே திறமையை வளர்த்து ஒரு இடத்தை பிடிச்சிருக்காரு. இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். புதன் பகவானை அடிப்படையாக கொண்ட மிதுன ராசிக்காரவங்களும் இப்படி தாங்க. யார்கிட்டையும் கையேந்தி இருக்க மாட்டாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாங்க. எல்லாம் ரொம்ப அதிபுத்திசாலினா மிதுன ராசிக்காரவங்க தாங்க. புதிய புதிய விஷயங்களை தேடி தேடி சென்று கற்றுக்குவாங்க. தன் மூளையையும் வளர்த்துக்குவாங்க. குறிப்பாக உங்களை மதிக்கிறவங்க கிட்ட தான் நீங்கள் போய் பேசுவீங்க. மதிக்காதவங்க கிட்ட பேசவே மாட்டீங்க. அது உங்ககிட்ட இருக்கிற ஒரு கேரக்டர்னே சொல்லலாம். குறிப்பாக உங்களை வந்து மித்தவங்க எடை போடுறது வந்து உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. யார் கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு பிடிக்காது. கேள்வி கேட்குற இடத்துல நீங்கள் இருக்கணும், பதில் சொல்கிற இடத்துல அவங்க இருக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுக்குன்னு மிதுன ராசிக்காரவங்களாம் ரொம்ப ஆக்டிவிட்டிவ் காட்டுறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியாக பழகிடுவாங்க, ஈஸியாக மிங்கிள் ஆயிடுவாங்க. தனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் மித்தவங்களுக்கும் சொல்லி தருவாங்க. அந்த மாதிரி மனப்பக்குவம் வந்து எல்லார்கிட்டையும் கேட்டிங்கன்னா யாருக்குமே இருக்காது. நம்ம கற்றுக்கிட்டு நம்ம வாழ்ந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க மத்தியில் மிதுன ராசிக்காரவங்க வந்து நமக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டையும் மித்தவங்களுக்கும் சொல்லித்தரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆனால் மிதுன ராசிக்காரங்க மேலே பாசம் வச்சுட்டா அவங்க உயிரே கொடுப்பாங்கங்க. அது 100க்கு 100 உண்மை. இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த செப்டம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானும் சூரிய பகவானும் சேர்றதுனால நவபஞ்ச ராஜயோகம் அப்படின்னு ஒன்று தோன்றி இருக்குதுங்க. நவபஞ்ச ராஜயோகம் அந்த பேரிலே இருக்குது ராஜயோகம்னு. அப்போ யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது, கவலையே தேவையில்லை. இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு யோகம் அதிர்ஷ்டம் கொட்டி கொட்டி கிடக்கு. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தணும். இந்த நவபஞ்ச ராஜயோகம் வந்து 30 ஆண்டுகளுக்கு கழிச்சு தான் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்ந்துருக்காங்க. அதனால அதிர்ஷ்டம் கண்டிப்பாக இருக்கும். பெயர், புகழ், பதவின்னு பொருளாதார ரீதியாக நீங்கள் ரொம்ப வளர்ச்சி அடைவீங்க. ஆன்மீக ரீதியாகவும் நீங்கள் உயர்வை அடைவீங்கங்க. ஆனால் சந்திரனும் சூரியனும் ஒரே கட்டத்தில் வருவதால் சில சோதனைகளும் வரும், சில அதிர்ஷ்டங்களும் வரும். உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு முக்கியமான இது. அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. நிலையான வருமானம் கிடைக்கும். முதலீடு செய்ய போகிறீங்கன்னா கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேணும். நீங்கள் வந்து என்னென்னா அவசரமாக முடிவு எடுத்துருவீங்க. மிதுன ராசிக்காரங்கனால என்னென்னா அவசர அவசரமாக முடிவு எடுத்து எதுலையாச்சும் போய் மாட்டிக்குவீங்க. கொஞ்சம் டைம் எடுத்து எந்த முடிவை நீங்கள் தேர்ந்தெடுத்தாலும் கொஞ்சம் டைம் எடுத்து மெதுவாக யார்ட்டையாச்சும் ஆலோசனை கேட்டு செயல்பட வேணுங்க. சனி பகவான் வந்து ரொம்ப சோதனை கொடுப்பார். ஆனால் சூரிய பகவான் வந்து சோதனையை சாதனையாக மாற்றிடுவார். அதனால் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனை வந்து உங்களுக்கு குறையுது. இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் உடம்புல வந்து பிரச்சனை கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பிரச்சனைலாம் இப்போ குறைஞ்சு ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனை நீங்கள் சீராக இருப்பீங்க. இருந்தாலும் நீங்கள் தியானம், யோகா செய்வது ரொம்ப நல்லதுங்க. தினமும் காலைல வந்து சூரிய நமஸ்காரம் செய்வது உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது தரும். அரசு வேலையில் இருந்தீங்கன்னா பெரிய அரசு ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்கும். சூரிய பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. உங்களுடைய எண்ணம் போல் தாங்க வாழ்க்கை. நீதி தர்மத்துக்கு நீங்கள் நேர்வழி பாதையில் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கை உயரும். சனி பகவான் அப்படின்னாலே நீதி தர்மம் தான் அவருக்கு. ஆனால் நீங்களும் நீதி தர்மம் நீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மென்மேலும் வளரும். கெட்டதெல்லாம் விலகி நல்லதெல்லாம் வரப்போகிற காலங்க இது. நல்ல இடத்துக்கு உயர போகிறீங்க மிதுனராசி அன்பர்களே. உங்ககிட்ட ஒரு பழக்கம் இருக்குது, மிகுந்த பேச்சு. யாரை பார்த்தாலும் நம்பி ரொம்ப மிகுந்த பேச்சு உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் சொல்லிடுவீங்க. அந்த மிகுந்த பேச்சு உங்களுக்கு தேவையில்லை. நேரம் காலம் பார்த்து பேச வேண்டும்.
மனசில் இருக்கிறத அப்படியே டபக் டபக்கு சொல்லிடுவீங்க. ஆனால் அது வந்து பெரிய பிரச்சனையாகுது. அதனால் நேரம் காலம் பார்த்து நீங்கள் பேசணும். பொறுமை தேவை. அதான் சொன்னேன், அவசர முடிவு எடுக்கக்கூடாது. பொறுமையாக ஆலோசிச்சுட்டு எந்த முடிவானாலும் எடுக்கணும். அப்புறம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. குடும்பம் மற்றும் நண்பர்களை வந்து பிரிவுகள் இருந்தால் இப்போ ஒன்று சேரக்கூடிய காலம் வந்துருச்சு. தலைமை பண்பும் அதிகரிக்கும் உங்களுக்கு. தலைமை பண்பு வந்தாலே திறமை, ஒழுக்கம், கட்டுப்பாடு எல்லாமே உங்ககிட்ட இருக்கும். தலைமை பண்பும் உங்களுக்கு அதிகரிக்கும். கணவன் மனைவி கிட்ட நெருக்கம் அதிகரிக்கும். மாணவர்களாக இருந்தீங்கன்னா கல்வியில் சிறந்து விளங்குவீங்கங்க. உங்களோட புத்திக்கு அறிவுக்கும் மாணவர்களாக இருந்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் எடுப்பீங்க. ஆரோக்கியத்தில் எப்பவுமே கவனம் தேவை உங்களுக்கு. பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு வந்து பெருமை வந்து சேரும் மாதம் இது. சூரியர் பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. இந்த மாதம் வந்து ஆவணி மாதம் என்பதால் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை வந்து விரதம் இருந்து சூரிய பகவானை வழிபாடு செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. காலைல எழுந்திரிச்சோடனே சூரியன் வழிபாடு செய்யுங்க. அப்புறம் சனி பகவான் கோயிலில் சென்று வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. மிதுன ராசிக்காரங்கனாலே சோதனையிலே ஊறி வளர்ந்தவங்க, சின்ன வயசுலேருந்து கஷ்டத்தையே பார்த்தவங்க, ஏதாச்சும் ஒரு யோகம் வந்துடாதா, அதிர்ஷ்டம் வந்துடாதா ஏங்கி ஏங்கி இப்போ தான் ஒரு அதிர்ஷ்டம் யோகம் வரப்போகுது. அதை நீங்கள் பார்த்து பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் செலவுகள் வந்து உங்களுக்கு அதிகமாக வரும். அந்த செலவுகள் வந்து கம்மிப்படுத்தி அந்த செலவுலேருந்து உங்களோட கொஞ்சம் வருமானத்தை சிக்கனப்படுத்த பாருங்கள். சேமிப்புங்கிறது ரொம்ப முக்கியங்க. காலைல எந்திரிக்கும் போதும் தூங்கும் போதும் ஓம் நமச்சிவாயா சொல்லுங்கள், ஓம் சரவண பவ சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை அந்த நாள் முழுக்க ரொம்ப ஆக்டிவாக நல்லா இருக்கும். அதனால் சூரிய பகவான் அருளால் பதவி, பலன், யோகம் எல்லாமே உயருங்க. ஆன்மீக வளர்ச்சியும் அதிகரிக்கும். விவசாயம், நிதி, சொத்து நிலைத்து வரும். உடல்நிலையும் மென்மேலும். வாழ்க்கையில் அனுபவம் நிறைய கிடைக்க போகுதுங்க. சனிக்கிழமை சனீஸ்வரன் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை போய் சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. ஆன்மீக சிந்தனை வந்து உங்களுக்கு நீண்ட ஆயுள்.